காங்கிரஸ் பிரமுகர் ஜெயக்குமார் மரணமடைவதற்கு முன்பா சிசிடிவி காட்சி என்பது மே 4ஆம் தேதி வீட்டு தோட்டத்தில் ஜெயக்குமார் தனசிங் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். அதற்கு இரு தினங்களுக்கு முன்பாக மே 2 கடை ஒன்றில் டார்ச் லைட் ஜெயக்குமாரின் அந்த சிசி வெளியாகி இருக்கிறது. அதை கொண்டிருக்கிறோம். கடந்த மே 4ஆம் தேதி வீட்டு தோட்டத்தின் பின்புறம் ஜெயக்குமார் தனசிங்கின் உடல் பாதி எரிந்த நிலையில் மீட்கப்பட்டது. இது தொடர்பாக தனிப்படைகள் அமைக்கப்பட்டு பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்களிடம் தீவிரமான விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழலில் 6வது நாளாக இந்த விசாரணை என்பது தீவிரம் பெற்றிருக்கிறது. அவர் மரணமடைவதற்கு இரு தினங்களுக்கு முன்பாக திசையன் விலையில் இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு சென்றிருக்கிறார். அங்கே அவர் டார்ச் லைட் வாங்குவது போன்ற அந்த காட்டுறது தோட்டத்தில் ஜெயக்குமார். இது குறித்து செய்தியாளர் அறிவரசு இணைகிறார். அறிவரசு, விவரங்கள்.
அதாவது கடந்த மே மாதம் 2ஆம் தேதி சென்றவர் ஜெயக்குமார் பின்னர் வீடு திரும்பவில்லை என ஜெயக்குமார் குடும்பத்தினர் பல்வேறு இடங்களில் தேடியும் அவர் கிடைக்கவில்லை என அவரது மகன் ஜாஃப்ரின் கடந்த 3ஆம் தேதி உபரி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகார்ல வந்து அவர் வந்து யார் யாருக்கெல்லாம் தனக்கு வந்து கொலை மிரட்டல் இருந்ததாகவும் தான் எந்த மன உளைச்சல்ல இருந்ததாகவும் ஒரு மரண வாக்கு மூலமும் அதே மாதிரி தனக்கு யார் யாரெல்லாம் காசு அதாவது பணங்கள் தர வேண்டும் அப்படிங்கிறத பத்தி அவர் ஒரு கடிதமும் அதனுடன் இணைத்து தான் அந்த புகார் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில கடந்த ஞாயிற்றுக்கிழமை அவர் அவரது வீட்டு அருகிலேயே தான் வந்து தீ காயங்களுடன் எரிந்த நிலையில மீட்கப்பட்டுள்ளார். இது சம்பந்தமாக இது கொலையா தற்கொலையா என்பது பற்றிய ஒரு பெரிய ஒரு சர்ச்சை கிளம்பி அதன்படி இப்போ விசாரணை நடந்து வருகிறது. 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருந்தன. இந்த தனிப்படைகள் வந்து அவர் மரண வாக்குமூலமாக எழுதி வைக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர் கே தங்கபாலு, அதே மாதிரி வந்து நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர், அதே மாதிரி அவருடைய நெருங்கிய நண்பர்கள் ஆகிய அனைவரிடமும் விசாரணை நடத்தப்பட்டு விட்டது. இந்த சூழ்நிலையில இப்போ கடந்த 2 தினங்களாக தடவியல் துறையினர் வந்து அந்த பகுதியில அவருடைய வீடு மற்றும் தொழுவம், அவருடைய அந்த குப்பை கிடங்கு வந்து அவங்க வந்து இப்பொழுது வந்து சல்லடை போட்டு அதனுடைய ஏதாவது தடயங்கள் கிடைக்கிறதா என்பதை பற்றி அவர்கள் ஆராய்ந்து வருகிறார்கள். அதுபோல வந்து அவருடைய செல்போன் 2 செல்போன்கள் வந்து கிடைக்கவே இல்லை. அதே மாதிரி வந்து அவர் கடைசியா வந்து நான் திசையன் விலையில ஒரு கடையில வந்து ஒரு டார்ச் லைட் வாங்கிறாரு. அந்த டார்ச் லைட்டும் இதுவரை எங்கேயுமே எந்த இடத்துலையும் கிடைக்கல. ஒருவேளை எரிக்கப்பட்டு விட்டிருக்குமோ என்று அதை தடவியல் துறையினர் இன்று 4வது நாளாக அந்த பகுதியில வந்து ஆய்வு நடத்திட்டு வர்றாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரையில வந்து அவருடைய தற்கொலையா கொலையா என்பதை வந்து ஒரு முடிவு செய்ய முடியாத ஒரு நிலையில தான் வந்து காவல்துறையினர் இருக்கிறாங்க. அவருடைய உறவினர்களுடைய அந்த DNA பரிசோதனைக்கும் ரத்த மாதிரிகள் எடுத்து அனுப்பப்பட்டுள்ளது. அவருடைய உடற்கூறு ஆய்வுல வந்து அந்த பயாப்சிக்காண்டி அவருடைய உடல் உறுப்புகளும் அனுப்பப்பட்டு அதனுடைய ரிசல்ட்டுக்காக வந்து காத்து இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அந்த சைடுல கடந்த 10 தினங்களாக நடமாடிய வாகனங்கள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா செல்போன் டவர், அந்த வீட்டை சுற்றி உள்ள செல்போன் டவர்ல யார் யார் எந்தெந்த நேரத்துல பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் காவல்துறையினர் வந்து விசாரணை நடத்திட்டு வர்றாங்க. இறுதியாக அவர் காரை ஓட்டிட்டு வரும்போது இரவு ஒரு 11 மணி அளவுல அவருடைய வாகனத்துல வரக்கூடிய ஒரு சிசிடிவி பதிவும் கிடைச்சிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் வழக்கு வந்து அந்த கோணத்துல வந்து போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு முடிவாயத்திற்கு வர முடியாத சூழ்நிலையில தான் இந்த வழக்கு இப்போ நடைபெற்றுட்டு இருக்குது.
விவரங்களுக்கு நன்றி அறிவரசு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.